கடவுளுக்கு எதிராக கலகம் செய்கிறார்கள் என கூறி போராட்டக்காரர்களை இரான் அரசு தூக்கிலிட தயாராகி வருகிறது. ஆனால் போராட்டக்காரர்களை தொட்டால் அதற்கு இரான் மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டி வரும் என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். ஈரானில் தொடர்ந்து வரும் போராட்டத்தில் இதுவரை 2000 பேர் உயிரிழந்துள்ளதாக அங்கு செயல்படும் மனித உரிமை அமைப்புகள் தெரிவித்துள்ளன. இதனை ஒப்புக்கொண்டுள்ள இரான் அதிகாரி ஒருவர் இந்த உயிரிழப்புகளுக்கு காரணம் வெளிநாட்டு சதி என ராய்டர் செய்தி முகமையிடம் தெரிவித்துள்ளார். மேலும் கடவுளுக்கு எதிராக போராட்டம் நடத்துவதாக கூறி போராட்டக்காரர்களை தூக்கிலிட இரான் அரசு தயாராகி வருகிறது. கராஸ் நகரில் கைது செய்யப்பட்ட எர்ஃபான் சுல்தானி என்பவரை இன்று இரான் தூக்கிலிடப் போவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. போராட்டத்தை ஒடுக்க இரான் அரசு இணைய வசதியை துண்டித்திருந்த நிலையில் மக்கள் பலர் செயற்கைக்கோள் இணைய வசதியான எலான் மஸ்கின் Starlinkஐ பயன்படுத்தி வந்தனர். இதனால் தற்போது வீடுகளில் இருக்கும் ஸ்டார்லிங்க் சாதனங்களை தேடி தேடி இரான் அதிகாரிகள் கைப்பற்றி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் போராட்டக்காரர்கள் தொடர்ந்து போராட வேண்டும் என வலியுறுத்தியுள்ள ட்ரம்ப் அரசு நிறுவனங்களை கைப்பற்றுமாறும் அமெரிக்காவின் உதவி வந்து கொண்டே இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் அது எந்த வகையான உதவி என அவர் குறிப்பிடவில்லை. மேலும் போராட்டக்காரர்கள் மீதான தாக்குதலை நிறுத்தும் வரை இரான் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்போவதில்லை எனவும் அவர் கூறியுள்ளார்.